அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் vijay அவர்கள் இன்னைக்கு தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகம் செஞ்சு வச்சிருக்கிறாரு. ஆனா அந்த கொடியில இருக்கிற சின்னங்களோட விளக்கம் என்ன அப்படிங்கறத பத்தி தவெக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இருந்து எந்த ஒரு அபிஷியலான தகவலும் வெளியிடப்படல. கூடிய விரைவில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடத்தப்பட போகின்ற அரசியல் மாநாட்டுல அந்த கொடிக்கான விளக்கத்தை நான் அறிவிப்பேன் அப்படின்னு vijay அவர்கள் இன்னைக்கு பேசி இருக்கிறாரு. அவரு அறிவிப்பாரோ இல்லையோ, ஆனா அதுக்குள்ள ஆள் ஆளுக்கு அவங்களுக்கு தோன்ற எல்லா விளக்கத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நாமளும் அதைத்தான் செய்ய போறோம். நம்முடைய பார்வையில தமிழக வெற்றி கழகத்தின் கொடியில் இருக்கின்ற சின்னங்கள் எதை குறிக்குது அப்படிங்கறத பத்தி தான் இந்த காணொலி முழுக்க ரொம்ப விரிவா தெல்ல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். இப்ப தமிழ் தேசியத்தின் பார்வையில இருந்து தமிழக வெற்றி கழகத்தின் கொடியில திராவிட கட்சிகள் பயன்படுத்துகின்ற கருப்பு சிவப்பு நிறத்தையோ தேசிய கட்சிகள் பயன்படுத்துகின்ற காவி வண்ணத்தையோ vijay அவர்கள் பயன்படுத்தவே இல்லை. ஆக இதுல இருந்தே நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிய வருது. vijay அவர்கள் ஆரியத்தையும் சரி திராவிடத்தையும் சரி ஏத்துக்கவும் இல்லை ஆதரிக்கவும் இல்லைங்கிறது இந்த ஒரு விஷயத்துல இருந்து நமக்கு தெளிவா தெரிய வருது. அடுத்ததா அவருடைய கொடி வண்ணத்தை எடுத்துக்கிட்டா அதுல அடர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்தி இருக்கிறார். இத வந்து அரக்கு நிறம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நெருப்புல காட்டி உருக்கி சீல் வைப்பாங்க தெரியுமா லெட்டருக்கெல்லாம். அந்த சீலுக்கு பயன்படுத்துற அரக்கு அடர் சிவப்பு வண்ணத்தை பயன்படுத்தி இருக்கிறாரு. இன்னமும் வேடிக்கையா சொல்லணும் அப்படின்னா இது வந்து அயன் மேன் ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடர் சிவப்பு நிறம். அடுத்ததாக மஞ்சள் வண்ணத்தை பயன்படுத்தி இருக்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான குறியீடு. ஏன் முக்கியமான குறியீடு அப்படின்னா இந்த அடர் சிவப்பு நிறமும் மஞ்சள் நிறமும் தமிழர்களின் பாரம்பரிய நிறம். நம்முடைய விடுதலை போராட்டத்தை பற்றிய வரலாற்றை தெரிந்தவர்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். நம்முடைய தேசிய தலைவர் நம்முடைய தேசத்திற்கென்று ஒரு புலிக்கொடியை வடிவமைச்சு இருந்தாலும் அரசியலுக்கென்றும் ஜனநாயகத்திற்கென்றும் ஒரு இருவண்ண கொடியை பயன்படுத்தினார். அது என்ன இருவண்ண கொடி? சிகப்பு மற்றும் மஞ்சள். இந்த இருவண்ண கொடிக்கும் மிக அருமையான ஒரு விளக்கங்களும் இருக்கு. அது என்ன விளக்கங்கள் அப்படின்னா, தமிழர்கள் தங்கள் சொந்த மண்ணில் சுதந்திரமாக ஆட்சி செய்ய வேண்டும் என்பது அடிப்படை அரசியல் மற்றும் மனித உரிமை என்பதை மஞ்சள் குறிக்கிறது. இந்த வண்ணம் தமிழர் போராட்டத்தின் நேர்மையை வெளிப்படுத்துகிறது மற்றும் சுதந்திரத்தை நோக்கிய பாதையில் தமிழ் தேசத்தின் தார்மீக உயர்நிலையை நிலைநிறுத்துவதற்கான விருப்பத்தை வலுப்படுத்துகிறது. இது வந்து மஞ்சள் வண்ணத்திற்கான விளக்கம். அடுத்ததா தமிழர்கள் தனி நாடு அமைவதன் மூலம் சுதந்திரம் முழுமையடையாது என்பதை சிவப்பு நிறத்தில் உணர்த்துகிறது. சாதி வகுப்பு வேறுபாடுகள் ஒழிக்கப்பட வேண்டும். சமத்துவம் அவர்களின் ஆன்மீக கொள்கையாக மாற வேண்டும். பாலின சமத்துவம் தமிழ் சமூகத்தில் ஊடுருவ வேண்டும். இந்த கொள்கைகளால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் சமூக நீதியை பரப்புவதற்கு தேவையான புரட்சிகரமான மாற்றங்கள் இந்த நிறத்தில் பிரதிபலிக்கின்றன அப்படின்னு சிகப்பு வண்ணத்திற்கு ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு ஒரு ஆழமான பொருள் பொதிந்த விளக்கம் பாருங்க. இது வந்து தமிழர்களோட பாரம்பரிய வண்ணங்கள். இதே மரபை பின்பற்றி தான் அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் கொடியை சிகப்பு மற்றும் மஞ்சள் வண்ணத்தை அடிப்படையாக கொண்டு வடிவமைச்சார். நாம் தமிழர் கட்சியோட புலிக்கொடியை பார்த்தீங்கன்னா அதுல இதே அடர் சிவப்பு நிறமும் மஞ்சள் நிறமும் இருக்கும். இப்ப விஜயும் அதே மரபை பின்பற்றி தன்னுடைய கட்சி கொடியில அடர் சிகப்பு நிறத்தையும் மஞ்சள் வண்ணத்தையும் பயன்படுத்தி இருக்கிறத நாம பார்க்க முடியுது. அடுத்ததா கொடியோட மையத்துல வாகை மலரை பயன்படுத்தி இருக்கிறாரு. இந்த மலரை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களுக்கு அதிகம் பரிச்சயம் இல்லாத ஒரு மலர். இப்ப தமிழ்நாட்டோட மலர்னு எடுத்துக்கிட்டா கூட அது வந்து பாத்தீங்கன்னா காந்தல் மலர் தான். கார்த்திகை பூ இருக்கு தெரியுமா, அதுதான் தமிழ்நாட்டோட மலர். அதுவே இங்க பாதி பேருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது இவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களோட வீர வரலாற்றை அடையாளப்படுத்தும் விதமாக வாகை மலரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அது என்ன வீர வரலாறு? இப்ப சங்க காலத்துல வெற்றி பெற்ற போர் வீரர்களுக்கு அணிவிக்கப்படும் மாலை என்பது இந்த வாகை மலர் மாலை தான். சோ தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றியை குறிக்கின்ற வெற்றி சின்னமாக இந்த வெற்றி வாகை சூடும் மலரை பயன்படுத்தி இருக்கிறாரு. அடுத்ததா அவருடைய கொடியில இரட்டை யானை சின்னம் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து ஆசிவகத்தின் குறியீடு அப்படிங்கிறாங்க. ஆனா எனக்கு அப்படி தோணல. ஏன்னா இப்ப இந்த கொடியை அறிமுகப்படுத்தி வச்சுட்டு அவர் வந்து உறுதிமொழி ஏத்துக்கிட்டாரு. அந்த உறுதிமொழியில மிக முக்கியமான ஒரு வரி வருது. சாதி மத பாலின வேற்றுமை கடந்து அனைத்து மக்களையும் சமமாக பார்ப்பேன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான உறுதிமொழி வருது. இதுல சாதி மதம் அப்படிங்கிறத கடந்துதான் எல்லாரையும் சமத்துவமா பார்க்க சொல்றாரு. அப்படி இருக்கும்போது ஆசிவக மதத்தின் சின்னமாக இருக்கக்கூடிய யானையை அவர் வந்து தன்னுடைய கொடியில வச்சிருப்பாரு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்ல. ஒருவேளை அப்படி இருந்தா அவருடைய உறுதிமொழிக்கு இது எதிரா போய் முடியுது. எப்படி ஒரு மதத்தோட சின்னத்தை பயன்படுத்தலாம்? சோ முரண்பாடா இருக்கு இல்லையா? அதனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, யானை என்பது மிகப்பெரிய காட்டு விலங்கு மட்டும் கிடையாது, மிக பலம் பொருந்திய ஒரு விலங்கும் கூட. தமிழ் அரசர்களின் படையிலேயே மிக முக்கியமான படைப்பிரிவு அப்படின்னா அது இந்த யானை படைப்பிரிவு தான். யானை என்பது பலத்திற்கான அறிகுறி. இப்ப அவங்க அந்த கொடிக்கான பாடல் வெளியிட்டாங்கல்ல, அதுல கூட என்ன தெரியுமா சொல்றாங்க? ரத்த சிவப்பில் நிறம் கொடுத்தோம், இரட்டை யானை பலம் கொடுத்தோம். நல்லா கவனிங்க, இரட்டை யானை பலம் கொடுத்தோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பாடலை நல்லா கவனிச்சு பாருங்க. ரெண்டு யானை வந்து, ரெண்டு கருப்பு யானைகள் வந்து மக்களை துன்புறுத்திக்கிட்டு இருக்கும். அதே நேரத்துல ரெண்டு வெள்ளை யானைகள் வந்து அந்த கருப்பு யானைகளை அடித்து வீழ்த்தும். இந்த ரெண்டு கருப்பு யானைகள் அதன் மீது வேட்டி சட்டையோட இருக்கிற நபர் யாரை குறிக்கிறாங்க அப்படின்னா, இதுவும் கூட நம்முடைய அசம்ஷன் தான். யாரை குறிக்கிறாங்க அப்படின்னா திமுக அதிமுகவை குறிக்கிறாங்க. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளையும் அடிச்சு வீழ்த்துற மாதிரி ரெண்டு யானைகளை வச்சிருக்கிறார். யானை பலம் கொண்டு அரசியல் களத்துல போராட போறோம் அப்படிங்கறத சிம்பாலிக்கா சொல்றாரா என்னன்னு தெரியல. அடுத்ததா கொடியோட மையத்துல இருக்கிற வாகை மலரை சுற்றி இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல அடியில இருக்கிற அஞ்சு நட்சத்திரங்கள் மட்டும் நீல வண்ணத்தையும் மீதம் இருக்கின்ற இருபத்தி மூணு நட்சத்திரத்தையும் பச்சை வண்ணத்திலையும் வடிவமைச்சிருக்கிறாரு. நீலம் என்பது சமத்துவத்தின் குறியீடு, பச்சை என்பது வேளாண்மை, விவசாயம், பசுமை இதை குறிக்கக்கூடியதா இருக்கு. ஆனா ஒரு விஷயம் மட்டும்தான் புரியல, அது என்னது? அது அஞ்சு ஈஸ்ட் இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு நட்சத்திரத்தையும் பதினாலு பதினாலு அப்படின்னு சரிபாதியா பிரிச்சு பதினாலு பச்சை நட்சத்திரம் பதினாலு நீல நட்சத்திரம் அப்படின்னே வச்சிருக்கலாமே. எதுக்காக இந்த அஞ்சு ஈஸ்ட் இருபத்தி மூணு அப்படிங்கிறது புரியல. அதற்கான விளக்கத்தை அவர் தான் கொடுக்கணும். இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே நம்முடைய பார்வை, நம்முடைய அனுமானங்கள், சரியா? இது மட்டுமே சரின்னு நான் சொல்லவே இல்லை, என்னுடைய பார்வை இது. உங்களோட பார்வை என்ன அப்படிங்கறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உண்மையான விளக்கம் என்ன அப்படிங்கறத vijay தான் அவருடைய கட்சி மாநாட்டுல அறிவிக்கணும். அடுத்ததா வேற என்ன சொல்றது, வேற எதுவும் சொல்றதுக்கு இல்ல, அவ்வளவுதான் நம்முடைய பார்வை. என்னது திராவிட தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்கறாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அவனுங்க என்ன விளக்கம் கொடுக்க போறானுங்க? அவனுங்களுக்கு என்னதான் தெரியும்? அவனுங்களுக்கு வரலாறும் தெரியாது, அடிப்படை அறிவும் கிடையாது. அவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கேலி, கிண்டலு, ஆபாசம், வன்மம், வஞ்சகம், இது மட்டும் தான். சரி, நான் வேணும்னா ஒன்னு ரெண்டு எடுத்துக்காட்டுகளை சொல்றேன். நம்ம தோசை மதிமாறன் இருக்கிறாரு தெரியுமா? அதாங்க தோசையிலேயே சாதியை கண்டுபிடிச்சாரு அவர்தான். நீங்க கல் தோசை சாப்பிட்டா நீங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், அதுவே நீங்க நைஸ் தோசை சாப்பிட்டா நீங்க வந்து உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவர், நீங்க டீ குடிச்சா உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவர், அதே நீங்க காபி குடிச்சா நீங்க வந்து முதலாளி வர்க்கத்தை சேர்ந்தவர். எப்படி இந்த அருமையான கண்டுபிடிப்புக்கு சொந்தக்காரரான மதிமாறன் தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல என்ன போட்டு இருக்கிறாரு அப்படின்னா, vijay அவர்கள் தன்னுடைய அடுத்த படமான யானை பாகன் அப்படிங்கிற படத்திற்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டு இருக்கிறாருன்னு நக்கல் அடிச்சிருக்கிறாரு. அடுத்ததா இன்னும் சில திராவிடியன் பாய்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கொடியில இருக்கிற ரெண்டு யானையை நீக்கிட்டு ரெண்டு அணில வச்சு vijay அவர்களை கிண்டல் செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் சில ஆபாச திராவிடியன் பாய்ஸ் என்ன செஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அத பொது வெளியில கூட சொல்ல முடியாது. யானையோட அந்த அமைப்பு இருக்கு தெரியுமா, அதையே அடிப்படையா வச்சு ரொம்பவும் ஆபாசமான ஒரு விஷயத்த செஞ்சு வச்சிருக்கிறானுங்க. அவ்வளவுதான் அவனுங்களோட புத்தி. நான் தான் முதல்லயே சொன்னனே, அவனுங்களுக்கு வரலாறும் தெரியாது, அடிப்படை அறிவும் கிடையாது அப்படின்னு. ஆனா இதுக்கு நடுவுல ஒரு வேடிக்கையான விஷயமும் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, திமுகவோட அபிஷியல் ஐடி விங் பேஜ்ல இருந்து, ட்விட்டர் பேஜ்ல உதயநிதி ஸ்டாலின் திமுக கொடியை தூக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கிஃப்ட பகிர்ந்திருந்தாங்க, ஒரு படத்தை போட்டு இருந்தாங்க. ஏன் ஏன் இப்ப போடணும்? சரி, போடுறதுதான் போடுறீங்க. உங்க ஐயா ஸ்டாலின் திமுக கட்சி கொடியை தூக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி போடுங்க. அதுக்குள்ளவா உங்க தலைவரை தூக்கி எறிஞ்சிட்டீங்க? என்னடா சொல்ல வரீங்க? என்ன இன்னைக்குதான் உங்களோட கட்சிக்கு கொடியை அறிமுகப்படுத்தி வைக்கிறீங்களா, இல்லைன்னா உங்க கட்சியோட கொடி நாளை கொண்டாடுறீங்களா? என்ன சொல்ல வரீங்க? என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எங்க கிட்டயும் கட்சி கொடி இருக்குது, எங்க சைட்லயும் எங்கான வைப்ரண்டான யாரு உதயநிதி ஸ்டாலின் தான், எங்கான வைப்ரண்டான லீடர் இருக்கிறாரு பாருங்க அப்படின்னு காட்டிக்கிறாங்களாம். இது எப்படி தெரியுமா இருக்கு? இந்த சந்திரமுகி படத்துல வடிவேலு ஒரு வசனம் பேசுவார்ல, எங்க கிட்டயும் சீப்பு இருக்குது நாங்களும் சீவுவோம் அப்படின்னு பேசுவார்ல, அது மாதிரி எங்க கிட்டயும் கொடி இருக்குது, எங்க கிட்டயும் எங்கான லீடர் இருக்கிறாரு, நாங்களும் கொடியை ஆட்டுவோம் பாருங்க அப்படின்னு ஒரு படத்தை போட்டு வேடிக்கையா சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்ப போய் பார்த்தா அந்த படத்தை காணோம். ஏன்டா எடுத்தீங்க? ஏன் எடுத்தீங்க? ஏன்னா எல்லாரும் தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்ச உடனேயே அந்த அசிங்கம் அவமானத்தை தாங்க முடியாம அந்த படத்தை நீக்கியாச்சு. நானு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கிறேன். இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த கொடியை புடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி படம் போட்டீங்கல்ல, உதயநிதி ஸ்டாலினை கூப்பிட்டு திமுக கட்சி கொடியோட விளக்கம் என்ன, அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கேளுங்க. அவரை விடுங்க, நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களையாவது கூப்பிட்டு அந்த கொடிக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத கேட்டு சொல்லுங்க. ஆனா வேணாண்டா, நீங்களாவது சொல்லுங்க. திக கொடியில இருந்து திமுக கொடி எப்படி வந்துச்சு? திக கொடியில மையத்துல ஒரு சிகப்பு வட்டம் இருக்குன்னு தெரியுமா? அந்த வட்டம் எதை குறிக்குது? அந்த சிகப்பு வட்டத்துக்கு வண்ணம் கொடுத்தது யாரு? அதுல இருந்து அண்ணா எப்படி திமுக கொடியை வடிவமைச்சாரு? அதுல இருந்து எம்ஜிஆர் அவர்கள் எப்படி அதிமுக கொடியை வடிவமைச்சாரு? அதுல இருக்கிற வெள்ளை நிறம் என்ன? அதன் பிறகு இது எல்லாத்துல இருந்தும் வைகோ தன்னுடைய மதிமுக கொடியை எப்படி வடிவமைச்சாரு, அதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கறதையெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க பாப்போம். தெரியாதுல்ல? அதைத்தான் முதல்லயே சொன்னேன். இவனுங்களுக்கு வரலாறும் தெரியாது, அடிப்படை அறிவும் கிடையாது. இவனுங்க மண்டையில இருக்கிறது எல்லாமே ஆபாசம், வக்ரம், வன்மம், இது மட்டும்தான். இவனுங்களை அப்படியே ஓரமா ஒதுக்கி தள்ளுங்க. இவனுங்க பாட்டுக்கு இவனுங்க வன்மத்தையும் வஞ்சத்தையும் கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கட்டும். இறுதியா நம்முடைய வலையொலி சார்பாகவும் நம்முடைய உறவுகள் உங்கள் சார்பாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு vijay அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். என்றைக்கும் ஒரு நட்பு சக்தியாகவே பயணிப்போம். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழர் வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.